இறையேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் திருத்தூதரான புனித மத்தேயு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மத்தேயு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித மத்தேயு முதலில் லேவி என அழைக்கப்பட்டார். இவர் கலிலேயா பகுதியில் பிறந்தவர். அந்நாட்களில் ரோம பேரரசின் கீழ் யூதர்கள் அதிக வரிகளை செலுத்த வேண்டியிருந்தது. மத்தேயு வரி வசூலிப்பவராக பணியாற்றியதால் யூதர்களால் பாவி மற்றும் துரோகி என்று வெறுக்கப்பட்டார். ஒரு நாள் கப்பர்நாகுமில் வரி வசூலித்துக் கொண்டிருந்தபோது இயேசு அவரை நோக்கி, என்னை பின்பற்று என்று அழைத்தார். அந்த அழைப்பை கேட்டவுடன் மத்தேயு தன் பணிகளையும் பணத்தையும் பழைய வாழ்க்கையையும் விட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். மத்தேயு தன் வீட்டில் விருந்து வைத்து பாவிகளுக்கும் சுங்கத்தார்களுக்கும் இயேசுவை அறிமுகப்படுத்தினார். இதனால் இயேசு பாவிகளின் நண்பர் என்று அழைக்கப்பட்டார். மத்தேயுதான் மத்தேயு நற்செய்தியை எழுதியவர். இது புதிய ஏற்பாட்டின் முதல் நூலாகும். இதில் இயேசுவின் வம்ச வரலாறு ஆபிரகாமிலிருந்து முதல் குறிப்பிடப்பட்டுள்ளது. விண்ணக தந்தையுடைய அரசாட்சி பற்றி இயேசு போதித்ததை விரிவாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் மலை மீது அமர்ந்து போதித்த போதனையான அன்பும் கருணையும் பற்றிய போதனைகள் இதில் இடம்பெற்றுள்ளன. மேலும் இவர் எழுதிய நற்செய்தி நூலானது யூதர்களுக்காக எழுதப்பட்டதால் பழைய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசனங்கள் இயேசுவில் நிறைவேறின என்பதை வலியுறுத்துகிறார். இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு மத்தேயு பல நாடுகளில் நற்செய்தி அறிவித்தார். வரலாற்றுப்படி இவர் எத்தியோப்பியா, பார்த்தியா, ஈரான் பகுதி மற்றும் மேற்கு ஆசியா நாடுகள் வரை சென்றதாக கூறப்படுகிறது. இவர் நற்செய்தி பணியை செய்து இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்ததற்காக பகைவர்களால் பிடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு மறைசாட்சியாக மரித்தார். இவ்வாறு இயேசு என்னை பின்பற்று என்று சொன்னவுடன் தனது பாவ வாழ்க்கையை விடுத்து இயேசுவின் பின்னால் சென்று அவருக்காக மரித்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் நாமும் இயேசுவை பின்பற்றி நம் பாவ வாழ்க்கையை விடுத்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.